Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். உரைகள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இன்று சட்டசபை தொடங்கி இருக்கிறது. மிகப்பெரிய பேசுபொருளாகவும் மாறி இருக்கிறது. இது எதிர்பார்க்காத ஒன்று அப்படி சொல்ல முடியாது. எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள் தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் என்ன சண்டை வரப்போகிறது என்பதை. சண்டை வரும் என்பது எல்லோரும் எதிர்பார்த்ததுதான். அப்படி தொடர்ந்து அரசுக்கும் கவர்னருக்கும் மோதல் போக்கு தொடர்ந்து கொண்டே வருகிறது. இது சரியா தவறா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. அதை குறித்து தான் இன்றைய உரைகள் நிகழ்ச்சி விவாதிக்க இருக்கிறது.
ரைட்டா தப்பா, முதல்வர் கவர்னர் மீண்டும் லடாய் என்பது குறித்து விவாதிக்க நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர்கள் திமுகவை சேர்ந்த திரு சூர்யா வெற்றி கொண்டான் அவர்கள், வணக்கம் சார். மற்றும் அரசியல் விமர்சகர் திரு ரவிசங்கர் அவர்கள், வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
ரவிசங்கர் சார்.
தொடர்ந்து ஆளுநர் சர்ச்சையிலே ஈடுபட்டு இருக்காரே சார். கடந்த 2 வருடங்களாகவும் அதுதான் செய்தார். இந்த வருஷமும் கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஆளுநர் என்ன பிரச்சனை பண்ண போறாரு அப்படின்னு பேசுகிற அளவுக்கு நிலைமை இருக்கா சார்? ஏன் இந்த மோதல் போக்கு?
நீங்க உங்க கேள்வி ஆரம்பமே எனக்கு கொஞ்சம் புதிரா படுதுங்க. நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னா, நீங்க எப்படி கேட்டிருக்கலாம் அப்படின்னா, சார் இன்னைக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, இது எப்படி பார்க்கலாம்னு சொல்றதை விட்டு தொடர்ந்து ஆளுநர் சர்ச்சை போக்குல ஈடுபட்டிருக்காரு சார் அப்படின்னு நீங்களே வந்து முடிவு பண்ணிட்டீங்க. இதை ரைட்டா தப்பா?
இல்ல, எந்த கேள்விகள் பொதுமக்கள்ல ஊடகங்கள்ல அதிகமாக பேசப்படுகிறதோ அந்த கேள்வி வைக்கும்போது தானே சார் அதற்கான விடைகளை பெற முடியும்.
இல்ல இல்ல இல்ல, அதாவது நீங்க கேட்ட
எதிராக இருப்பதுதானே கேள்வியாக இருக்க முடியும்.
இல்ல, நீங்க கேட்ட கேள்வி எப்படி இருக்குன்னா, எது ரைட்டு எது தப்புன்னு முடிவு பண்ண மாதிரி இருக்கு எனக்கு. ஸோ நான் இது எப்படி பார்க்கறேன் அப்படின்னா, ஆமாங்க, ஆளுநர் வந்தார் சபையை அட்ரஸ் பண்றதுக்கு. எல்லா விதத்துலையும் புரோட்டோகால்லாம் இது பண்ணி இவங்க போய் ஆளுநர் அழைத்து வந்தாங்க. ஆளுநரும் வந்தார். ஆளுநர் வரும்பொழுதே தமிழ்தாய் வாழ்த்து நடந்து கொண்டிருந்தது. தமிழ்தாய் வாழ்த்து முடித்தார்கள். தமிழ்தாய் வாழ்த்து கண்டிப்பாக நடக்க வேண்டும், அதுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது எந்த விதத்திலையும் எனக்கு கருத்து வேறுபாடு கிடையாது.
அதனால தமிழ்தாய் வாழ்த்துங்கிறது ரொம்ப முக்கியம். சரி, அதுக்கப்புறம் ஒரு ஆளுநர் என்ன கேட்டார், சார் தமிழ்தாய் வாழ்த்து முடிச்சிட்டீங்க, நீங்க என்ன பண்ணுங்க, இதை தேசிய கீதத்தும் பாடுங்க அப்படின்னார். இவர் எந்த இதில் கேட்கிறார் அப்படின்னா, பொதுவாகவே எல்லா ஸ்டேட் அசம்பிளி அதில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, கவர்னர் உரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி தேசிய கீதம் பாடப்படும், ஆர் தேசிய கீதம் இழைக்கப்படும் மியூசிக் மூலம். தேசிய கீதம் கவர்னர் உரை முடிந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் தேசிய கீதம் பாடப்படும். இதுதான் பொதுவாக எல்லா ஸ்டேட் அசம்பிளிலையும் ஃபாலோ பண்ற மரபு இது. ஓகே, இதை தவிர இதை இங்க சில ஸ்டேட் அசம்பிளியில இதை வந்து மரபா எடுக்கவில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் அருணாச்சல பிரதேஷ், இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதுல வந்து ஆரம்பத்தில் ரொம்ப நாளைக்கு இது இல்லை தேசிய கீதம் இழைக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொல்றாங்க, தேசிய கீதம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஒரு தேசத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு மரியாதையை கொடுப்போமோ அந்த அளவுக்கு.
ரவிசங்கர் சார், தமிழக அரசு எந்த இடத்துலயும் நாங்க தேசிய கீதம் பாட மாட்டோம்னு சொல்லல. ஆரம்பத்துல தமிழ்தாய் வாழ்த்தும் நிகழ்ச்சியோட இறுதியில தேசிய கீதமும் பாடுவது மரபாக இருக்கிறது. அதை நாங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவோம். எந்த விதத்திலையும் தேசிய கீதத்தை நாங்கள் அவமதிக்கவில்லை அப்படிங்கிறாரு. அதை கவர்னர் ஏற்றுக்கலாமே சார்? தேசிய கீதம் இசைக்கப்படும்ங்கிற உறுதிமொழியை அரசு தொடர்ந்து கொடுத்துட்டு தானே இருக்காங்க.
கவர்னர் சொன்னது இதை தமிழ்தாய் வாழ்த்து முன்னாடி ஆரம்பிச்ச மாதிரி சபையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தேசிய கீதமும் நீங்க பாடலாமே அவர் இழைக்கலாமே சொல்றார். என்னுடைய இது என்ன அப்படின்னா, இதுல வந்து அரசாங்கம் நாங்க முடிவுல தேசிய கீதம் வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா ஓகே, இவர் அதுக்கு ஒத்துட்டு இருக்கலாமா? இல்லை, இவர் கேட்கிறார் இல்லையா, எல்லா இதுலயும் இதான் மரபு, நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தேசிய கீதத்தை இது பண்ணுங்க அப்படின்னு இவர் சொல்றத அரசாங்கம் கேட்டிருக்கலாமோ? அந்த மாதிரி கேட்கலீங்க. ரெண்டு ஆங்கிள்லையும் பார்க்கலாம் இது. ஓகேவா? அதனால
அந்த கேள்வியை தான் நான் சூர்யா சாரை வைக்க விரும்புறேன்.
சூர்யா சார், இந்த மோதல் போக்கு என்பது கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. எப்படி நான் ரவிசங்கர் சார்கிட்ட கேட்டனோ ஏன் ஆளுநர் இப்படி செய்கிறார் என்கிற அதே கேள்வியை தான் நானும் கேட்கிறேன். அரசாங்கம் ஏன் தொடர்ந்து இந்த விஷயங்கள்ல தொடர்ந்து இந்த மோதல் போக்கை கடைபிடிக்கிறாங்க? ஒரு தேசிய கீதத்தை தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு இசைத்து விட்டால் என்ன? அதற்காக ஏன் இந்த அளவுக்கு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு? இந்த மோதல் போக்கு தவிர்த்து இருக்கலாமே சார். நிறைய பேச வேண்டியது இருக்கு கூட்டத்தொடரில்.
இல்ல சார், நான் இப்ப ஐயா ராஜசேகர் சார் சொல்றதையும் கவனிச்சேன்.
குறிப்பா நீங்க ஒண்ணே ஒண்ணு கவனிக்கணும். தமிழ்நாடு இப்ப நாங்க வந்து அவருக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அவரை எங்களுக்கு பிடிக்கும். ஆனா எங்க தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் தமிழக பாலிசியும் அவருக்கு பிடிக்காது. அவர் வந்து எஜமானுக்கு விசுவாசியா இருக்கார். அதாவது மோடிக்கு ஒரு நல்ல எடுபடியா இருக்கார். அப்படிதான் நான் இந்த வரியை பயன்படுத்தணும். ஏன்னா அவருக்கு மேலிருந்து வர உத்தரவு இப்படிதான் நீ அங்க போய் கலவரம் பண்ணணுங்கிறது ஒண்ணுதான் அவரோட கான்செப்ட். நாங்க வந்து அவரை ஆளுநர்ங்கிறதுனால
ஜனநாயக முறை கலவரம் பண்ணாம ஜனநாயக முறைப்படி தான் வெளியேறி இருக்காரு சார்.
அவர் வந்து அவர் தவறு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கு. ஆனா எடுபடியாக இருக்கிறார் என்பது அந்த பதவிக்கு கொடுக்கப்படும் இழுக்கா இல்ல சார் பார்க்க முடியும். அந்த வார்த்தையை எப்படி?
சரிங்க சார், நான் திரும்பி உங்களே கேட்கிறேன். ஒரு ஆளுநருக்கு என்ன உத்தியோகம்? தமிழ்நாடு அரசு ஓட ஒத்து போய் கான்ஸ்டிடியூஷனல் ஹெட், நீங்க என்ன நாட்டு மக்களுக்கு நலன் செய்து மசோதா தயார் பண்றீங்களோ அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்கறது, ரைட் ஆர் ராங் டிசைட் பண்றது, இந்த மாதிரி ஒரு சில பாலிசி எல்லாம் அவர்கிட்ட இருக்கும். அது அசம்பிளி கூடும்போது எந்த விதமான பார்சியாலிட்டி இல்லாம நீங்க உள்ள வந்து மசோதாவுக்கு தான் கையெழுத்து போடல, அட்லீஸ்ட் அசம்பிளி ஆரம்பிக்கும் போதாவது உங்களுக்கு சபாநாயகர் வெளியில வந்து சால்வை போத்தி பூ வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி உள்ள நாங்க ஆளுநரை தான் கூட்டு போனோம். ஆட்டுக்குட்டியை ஐயா கூட்டு போனோம் வெட்டுறதுக்கு? ஆளுநர் தானே சார் உள்ள வர்றாரு. உள்ள வர்றவரு போன முறை எப்படி வந்தார், 22ல எப்படி வந்தார், 23ல எப்படி வந்தார், என்ன காரணம் சொல்லிட்டு வெளில ஓடுறாரு, அவரோட உள்நோக்கம் என்ன, இதெல்லாம் வெளிப்படையா தெரியும் சார். அவரோட நோக்கமே போன முறை வந்த போது அண்ணா பேரறிஞர் அண்ணா பேரை சொல்ல மாட்டேன், பெரியார் பேரை சொல்ல மாட்டேன், அதே மாதிரி அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டேன், தமிழ்நாடு அமைதி பூங்கான்னு கூட நான் சொல்ல மாட்டேன், நீ எது வேணாலும் எழுதிக்க, நான் என் விருப்பத்துக்கு படிச்சுட்டு போயிட்டு இருப்பேன்டாரு. நீ போயா வெளியிலன்னு முன்னாலேயே அவ்வளவு சவுண்ட் விட்டாங்க. மரியாதை குறைச்சலா கூட இவரோட நடவடிக்கை இருந்தது. அன்னைக்கும் தேசிய கீதம் முடிக்கிறதுக்கு முன்னால இவர் எழுச்சி ஓடிட்டார். அப்ப தேசிய கீதத்தை அவமானப்படுத்துனது யாரு? இவர்தான். நான் அடிக்கடி சொல்வேன், தேசிய கீதத்துல இருக்க திராவிடங்கிற வார்த்தையை இவருக்கு பிடிக்காது. அதை சொல்லாமலே தேசிய கீதம் பாடினார். அதனாலதான் இவர் தேச துரோகின்னு கூட நாங்க சொன்னோம். அப்படிப்பட்ட ஒரு ஆளுநர் என்ன மனநிலையில இன்னைக்கு எங்கள்கிட்ட வருவாரு? இன்னைக்கு கூட எங்களை என்ன பாராட்டுறதுக்காக வருவாரு? சபாநாயகர் கொடுத்ததை தமிழக அரசு கொடுத்த டேட்டாக்களை சொல்றதுக்கு வர்றாரா? அவர் கடமையை செய்யல. வந்தார், தமிழ் தாய் வாழ்த்து நீங்க பாடுறீங்களா, அதுக்கப்புறம் தேசிய கீதம் பாடுங்க, இது உங்களுக்கு வேலையே இல்லையே. நாங்க 69ல ஆரம்பிச்சு இத்தனை வருடம் ஆண்டிருக்கோம். எல்லா ஆட்சியிலையும் பாருங்க, ஜெயலலிதாவா இருக்கட்டும், இல்ல யாரா வேணாலும் இருக்கட்டும், இது வரைக்கும் என்ன முறையை ஃபாலோ பண்ணாங்களோ அந்த முறையை நாங்க ஃபாலோ பண்றோம். இவருக்கு என்ன சார் வேலை?
ஆனா
சூர்யா சார், அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு, 1991ல தான் தமிழ்தாய் வாழ்த்து கூட்டத்தொடர்கள்ல பாட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை ஆரம்பித்து வைத்தது ஜெயலலிதா தான், அதற்கு முன்னாடி அப்படியான மரபு இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சார்.
சரிங்க சார், அவர் அதுக்கப்புறம் தான் அரசியலுக்கு வந்தாரு, அவரை கூட விட்டுருங்க. நான் என்ன கேக்குறேன், நாங்க என்ன மரபை கடைபிடிக்கிறோமோ அதை ஒப்புதல் கொடுக்கறதா உங்களுக்கு உத்தியோகம். உங்களுக்கு என்ன தெரியும்? எங்களோட தமிழ் தாய் வாழ்த்தை பத்தி உங்களுக்கு அதுல என்ன புரிதல் இருக்க போகுது? உங்களுக்கு தேவை என்ன சார்? ஓப்பனா பேசுவோம் சார். அவருக்கு தமிழ்நாடையோ தமிழ்நாடு அசம்பிளியோ தமிழ்நாட்டு முதலமைச்சரையோ திராவிட மாடல் ஆட்சியே பிடிக்காது சார். அவரோட மாடல் ஆரிய மாடல் ஆட்சி. இங்க ஆரிய மாடல் ஆட்சியா இருந்தா, இல்லைன்னா இப்படி கூட எடுத்துக்கலாம், RSS ஆட்சியா இருந்ததுன்னா நீட்டுற இடத்துக்கு கையெழுத்து போடுவார். உட்காருனா உட்காருவார், எழுந்திருந்தா எழுந்திருப்பார். ஏன்னா இது திராவிட மாடல் ஆட்சி. அதனால இங்க ஆள்றது ஒரு திராவிடன், அவருக்கு அது ஒத்து வராது, பிடிக்காது. காரணம் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு ஓடுறாரு. நாங்க என்ன சொல்றோம், ஏன் அசம்பிளில இருந்து இவ்வளவு தூரம் ஓடுறீங்க, தமிழ்நாட்டை விட்டே ஓடுங்கன்னு தான் நாங்க வெளிப்படையா சொல்றோம். ஏன் அந்த புரிதல் உங்களுக்கு இல்ல
சார்? ஆனா நீங்க ஆட்சியில இருக்கப்ப ஆளுநர் தேவையாங்கிற கேள்வியை கேட்டிருந்தீங்க. அப்ப நீங்க நீக்கி இருக்கலாமே சார். கூட்டணி ஆட்சியில உங்க ஆட்சியில தான் இருந்தது, அப்ப நீக்கி இருக்கலாம். அப்ப நீக்காம இப்ப வேண்டாம்னு சொல்றதுங்கிறது வெறும் அரசியலா தானே மக்கள் பார்ப்பாங்க.
நான் அதை ஒத்துக்குவேன் சார். தேசிய பார்வையில எந்த கட்சி காங்கிரஸோ அல்லது பிஜேபியோ எது ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களோட நிலைப்பாடு அதுல சரியா இருக்கும். ஆனா எதுக்கிறதுல எங்களோட நிலைப்பாடு உறுதியா இருக்கும். நாங்க அதுலயும் மாற்று கருத்து இல்லை. நாங்க காங்கிரஸ் ஆண்டால் கூட மாநிலத்துக்கு ஆளுநர்ங்கிற ஆட்டுக்குட்டி தேவையில்லைன்னு தான் நாங்க சொல்லியிருக்கோம். ஏன் எங்களுக்கு இது அவசியம்?
ஆனா நீங்க கூட்டணியில இருக்கப்ப அழுத்தம் கொடுத்து உங்க கூட்டணியில இருக்கிற ஆட்சியில இருக்கப்ப அதை நீக்க முயற்சிச்சிருக்கலாமே சார். அப்ப பண்ணாம இப்ப மட்டும் பிஜேபியை
சார், நாங்க முயற்சி தொடர்ந்து பண்ணியிருக்கோம். நான் இல்லைன்னு சொல்ல சார், தொடர்ந்து முயற்சி பண்ணியிருக்கோம். இப்ப காங்கிரஸ் என்ன இந்திய வந்து ஒழிகன்னு சொல்லுமா? காங்கிரஸ் இந்திய வாழ்கன்னு சொல்லுவோம், நாங்க இந்தி ஒழிகன்னு சொல்லுவோம். ஆனா ஒன்னா கூட்டணியில இருக்கோம். ஒரே வரி, உனக்கு பிடிச்சா அங்க பேசு, இங்க வந்து பேசாத, அவ்வளவுதான் எங்க வார்த்தை. எங்களுக்கு நீ படிக்கிறதுனா படிச்சுக்க, ஆனா திணிக்காத. இதோட நாங்க தெளிவா இருக்கோம். இவ்வளவுதான் பாலிசி. பிஜேபி வந்தா திணிக்கிறான், காங்கிரஸ் வந்தா விருப்பம் இருந்தா படி, இல்லைன்னா விலக்கு விடுன்றுவான். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் அவ்வளவுதான். நாங்க எங்க கொள்கையில இருந்து பின்வாங்க மாட்டோம். ஆளுநர் உனக்கு பிடிச்சா இரு, இல்லையா போயிடு.
ரவிசங்கர் சார், இந்த விஷயங்கள்ல மட்டும் கிடையாது, சட்டமன்றத்துல அந்த உரை படிப்பதில் மட்டும் இல்ல, மற்ற விஷயங்கள்லயும் தமிழக அரசை எதிர்ப்பதே முக்கிய வேலையாக இருக்கிறார் அவர். அவருக்கு காரணம் திராவிடத்தை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் தான் தமிழர்களை வெறுக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சூர்யா சார் வைக்கிறாரு. இதை நீங்க எப்படியா பாக்குறீங்க?
இது வந்து அவர் சூர்யா சார் அவருடைய சொந்த கருத்து. ஓகே, ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒரு கருத்து இருக்க மாதிரி அவருடைய கருத்து சொல்றார். அதுல எனக்கு எந்த விதத்திலையும் ஆட்சேபணம் கிடையாது. அவருடைய கருத்து பர்சனல். இது என்னுடைய இதில் நான் என்ன எப்படி பார்க்கறேன் அப்படின்னா, பொதுவாகவே இப்போ சூர்யா சார் பேசினார், எனக்கு சிலது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அதாவது நமக்கு பிடிக்கிறது பிடிக்கல, ஒரு பதவி அப்படின்னு வரும்பொழுது கவர்னர் ஒருத்தர் இருக்கிறச்ச நம்ம கொஞ்சம் இதுவா பேசுறது நல்லா இருக்கும்னு என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். பொதுவாகவே என்னுடைய எந்த ஸ்பீச் நிறைய டிபேட்ல நானும் வந்திருக்கேன். யாரையுமே எந்த ஒரு லீடரையுமே பர்சனலாக அட்டாக் பண்ண மாட்டேன். அவங்களுடைய கொள்கையை பற்றி பேசுவேன், அவங்களுடைய சித்தாந்தம், இதில் எந்த வேறுபாடு இருக்கு, இவங்க என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க, இதை எப்படி மாத்திக்கலாம் அப்படி பேசுவேன். பர்சனலாக அட்டாக் பண்ண மாட்டேன். இது என்னுடைய way. Okay, coming back to this, இதுல வந்து வரீங்க அப்படின்னா இவர் வந்து ஆளுநர், இவர் சொல்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்லேயே நீங்க பார்த்தீங்கன்னா தேசிய கீதம் பாட சொல்றாங்க. ஆனால் தேசிய கீதம் கம்பல்சரியா மேண்டேட்டரியா கண்டிப்பாக பாட வேண்டுமானா இல்லை, பாட வேண்டும் என்று சொல்லவில்லை. அதனால இந்த இதுல இவர் போட சொல்லிருக்கார். இது எனக்கு என்ன எப்படி தோன்றது அப்படின்னா, ஆரம்பத்திலேயே இவங்களை பொதுவாகவே அரசாங்கம் கவர்னர் ரெண்டு பேருக்கும் அந்த அளவுக்கு மனசு ஒத்து போகவில்லை அப்படின்னு தோன்றது. அதனால்தான் கவர்னர் எது செஞ்சாலும் அரசாங்கத்துக்கு சரியா அமைய மாட்டேங்கிறது. அரசாங்கம் பண்ணும்பொழுது கவர்னருக்கு இதுல இந்த சில குறை அதுன்னு இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே உட்காந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ரமைஸ் விட்டு கொடுக்க வேண்டி இருக்கும். ஏன்னா சீஃப் மினிஸ்டர், கேபினெட் மினிஸ்டர்ஸ் அந்த பொசிஷனுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான பொசிஷன், மரியாதையை கொடுக்க வேண்டிய ஒரு இது. அதே மாதிரி சபாநாயகர் இந்த பக்கம் ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடுறேன், ஒரு நிமிஷம்.
ஆனா ரவிசங்கர் சார்,
ஸோ இந்த பக்கத்துல அந்த மாதிரி கவர்னர் அப்படிங்கிறச்ச அந்த ஒரு பொசிஷன் யாரு கவர்னரா இருக்காங்கிறது முக்கியம் இல்லை, பட் கவர்னர் அந்த ஒரு பொசிஷன் அதுக்கு மரியாதை கொடுக்கணும். பிரைம் மினிஸ்டர் அதுக்கு மரியாதை கொடுக்கணும். இப்ப நீங்க சொல்லுங்க, இதை கேட்க வந்தீங்க சொல்லுங்க.
ஆமா அதேதான் சார், சட்டப்பேரவைக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கறதான கேள்வியா இருக்கு. கவர்னருக்கு மரியாதை கொடுக்கணும், முதல்வருக்கு மரியாதை கொடுக்கணும், பிரதமருங்கிற பதவிக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறப்ப சட்டப்பேரவை என்பது ஒரு தமிழகத்தின் முக்கியமான ஒரு அங்கமாக பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பா
அதற்கு மரியாதை கொடுத்திருக்கணும்ல. அது எழுந்துச்சு போறதுல என்ன லாபம், என்ன சாதித்து விட முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்கல்ல.
ஓகே, அதாவது நீங்க இருந்து பேசிட்டு போயிருக்கலாம், இல்ல போன தடவை பேசின மாதிரி எனக்கு இந்த உரையில கொஞ்சம் மாற்றம் எல்லாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க 2000 இது வந்து 2023, 24, 25 மூணாவது வருஷம் இந்த மாதிரி தொடர்ந்து வெளில போறார். 2023ல நீங்க பார்த்தீங்கன்னா இவங்க சில வார்த்தை இந்த திராவிட அரசியல், திராவிடம், அதை வந்து இவர் படிக்க மாட்டேன் அப்படின்னார். போன வருஷம் சில இதுலலாம் இவர் சேஞ்சஸ் கொடுத்தார். அந்த இது சேஞ்சஸ் கொடுக்கும்போது இவருடைய உரை, இவர் நிகழ்த்தின உரை, அதாவது என்ன இவங்க எழுதி கொடுத்தாங்களோ அரசாங்க இதை, அதுல சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி இவர் வாசிச்சார். அதை வந்து அரசாங்கம் எனக்கு தெரிஞ்சு அந்த அவை குறிப்பில இருந்தே நீக்கி விட்டார்கள் போன வருஷம். இந்த வருஷம் இவர் இந்த மாதிரி தேசிய கீதம் வாசிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் எழுந்து போயிருக்கார். இவர் செஞ்சது சரியா? இதுதான் முன்னாடி முதல் ரவுண்ட்லயே நான் சொன்னேன். இவர் செஞ்சது சரியா? இல்ல அவங்க வந்து இல்ல நாங்க இப்ப பாட மாட்டோங்க, பின்னாடி தான் பாடுவோம், பின்னாடி தேசிய கீதம் சொல்லுவோம் அப்படின்னு அவங்க முரண்டு பிடிக்கிறது சரியா? ரெண்டு பேருமே
ஆமா, இதுல இன்னொரு பார்வை இருக்கு சார். நான் ஏன் அந்த கேள்வியை திரும்பவும் கேட்டேன் அப்படின்னா, இன்னைக்கு அவர் அந்த உரை இங்க உரையை நிகழ்த்தி விட்டு போயிருந்தாரு அப்படின்னா சாதாரணமாக இந்த நாள் கடந்து போயிருக்கும். ஆனால் இங்கு வேறு வேறு விஷயங்கள் விவாதமாக்கப்பட்டிருக்கும், அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஆனா இன்றைக்கு அவர் வெளிநடப்பு செய்ததால இந்த விவாதங்கள் அதை சுத்தியே நகருது. அதனால மக்களுக்கு என்ன பயன் அப்படிங்கிற கேள்வியை நம்ம பொறுப்பா கேட்க வேண்டியிருக்கு இல்லையா?
இல்ல கரெக்ட், நீங்க கேட்கறது கரெக்ட். அதாவது இன்னைக்கு ஒரு நாள் இவர் வந்து இந்த மாதிரி கிளம்பி போயிட்டார், அதனால வேறு விவாதங்களை நடக்கவில்லை அப்படிங்க சொல்றீங்க இல்லையா? கண்டிப்பா அசம்பிளியோட டைம் வந்து வெரி இம்பார்ட்டன்ட், ஒத்துக்கிறேன். இதே இப்படி தள்ளி பாருங்களேன், இந்த வின்டர் செஷன் பார்லிமெண்ட் நடந்தது. பார்லிமெண்ட்ல எவ்வளவு நாளைக்கு நடந்த கருத்தரங்கம் சொல்லுங்க? எந்த அளவுக்கு பார்லிமெண்ட் நடந்த அந்த ப்ரொசீடிங்ஸ் எந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் தொடர்ந்து தொடர்ந்து வெளிநடப்பு செஞ்சு பண்ணிருக்காங்க. அப்பயும் வந்து நாட்டு இது முக்கியம் இல்லையா? சோ அதனால எதிர்கட்சிகளை குறை சொல்றோமா? இல்ல, எதிர்கட்சிகள் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் சொல்றாங்க. பார்லிமெண்ட் ப்ரொசீடிங் ஒழுங்கா நடக்கவில்லை.
மக்கள் பிரச்சனைக்காக குரல் எழுப்பி வெளிநடப்பு செய்து விவாதம் வேண்டும் என்று கேட்பதும் ஆளுநர் உரையை மறுத்து விட்டு போறதும் ஒரே இடத்துல வச்சு பார்க்க முடியாது இல்லையா?
இல்ல சார், மக்கள் நடப்பு, அதாவது இப்ப நீங்க ஆளுநர் மக்கள் இதுங்கிறீங்க, parliament proceeding out and out எப்படிங்க நடந்தது? அதானே இது, அதை பத்தி மறுபடியும் மணிப்பூர் இதுதான் நடந்தது. இந்த ரெண்டு விஷயம் வச்சு மாத்தி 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 ப்ரொசீடிங் டிஸ்டர்ப் ஆச்சு. ஓகேவா? இன்னைக்கு ஆளுநர் படிக்கவில்லை, எழுந்து போய்விட்டார். அதுக்கப்புறம் ஆளுநர் உரையை சபாநாயகர் படித்து முடித்து விட்டார். கரெக்டா? சபாநாயகர் முடித்ததுக்கு அப்புறம் மற்ற இதை தொடர்ந்து பேசலாமே. ஆனால் ஏடிஎம்கே அவங்க என்ன பண்ணாங்க? அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வச்சு பாய்காட் பண்ணி வெளியில போனாங்க. மார்ஷல்ஸை கூப்பிட்டு ஏடிஎம்கே இவங்க எல்லாரும் வெளியில அனுப்பிச்சாங்க. அதனால ஃபர்தரா சபை நடக்கவில்லை. அதுதான் நம்ம சொல்லணும். கரெக்டா?
கண்டிப்பா. சூர்யா சார், இப்ப இது மாதிரி கவர்னரை வெளியே அனுப்புவது திட்டமிட்டு வெளியே அனுப்பி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி அவர்கள் வைக்கிறார். காரணம், அரசோட சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதை திசை திருப்புவதற்காக இப்படி ஒரு நாடகத்தை நிறுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறார். அதை நீங்க எப்படியா பாக்குறீங்க?
நான் முதல்ல மரியாதைக்குரிய ஐயா ரவிசங்கர் சாருக்கு ஒண்ணே ஒண்ணு, நான் எல்லாரையும் மதிக்க தெரிந்தவன். குறிப்பா அண்ணன் என்ற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை சொல்ல மாட்டேன். ஆனா நான் ஏன் ஆளுநரை நான் சொல்றேன் என்று சொன்னால், இது நம்ம வீட்டு வரி பணத்துல வாங்கி சாப்பிட்டுட்டு சோறு தின்னுட்டு நம்மளோட வாழ்வாதாரத்தை பறிக்கிற இடத்துல மசோதாவுக்கு கையெழுத்து போட மாட்டேன், ஆன்லைனுக்கு நீ 50 பேர் செத்தாலும் கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்ன ஆளுநரையும் நான் பார்த்தேன். அன்னைக்கு இந்த ஆளுநர் மேல எனக்கு பாசமும் மரியாதையும் இல்லை. ஆனால் நான் திரும்பியும் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், கலவரம் பண்றது ஒன்னே இவருக்கு நோக்கம். அதே நேரம் பேரறிஞர் அண்ணா பேரை சொல்ல மாட்டேன், பெரியார் பேரை சொல்ல மாட்டேன், அம்பேத்கரை சொல்ல மாட்டேன்னு சொன்னா இவரோட எண்ணம் உள்ள என்ன இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அமைதி பூங்கானே சொல்ல மாட்டேன்னு சொன்னா இந்த ஆளுநர் தேசிய கொடி மூவர்ண கொடிங்கிறத மறந்துட்டு அவர் காவி கொடிக்கு சொந்தக்காரர் சார். காவி கொடி தான் அவருக்கு தேசிய கொடி. முதல்ல நம்மளாம் தமிழனா அந்த உணர்வை புரிஞ்சுக்கணும். இதை கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியலன்னா நாம இன்னும் இழிச்சவாயினாதான் இருப்போம். அந்த உணர்வின் அடிப்படையில சொல்றேன். எத்தனை மசோதாவுக்கு நான் நம்ம சாரை கேட்கிறேன், எத்தனை மசோதாவுக்கு இவர் கையெழுத்து போட்டாரு? நமக்கு பிரைம் மினிஸ்டரும் இப்படிதான், ஆளுநரும் இப்படிதான். அதனாலதான் அவருக்கு இவர் எடுபடின்னு சொன்னேன். காரணம் என்ன? மசோதா இவர் கையெழுத்து போடல. ஆனா நாங்க சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு எங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் சுப்ரீம் கோர்ட்டா
ஆனா ஆனா
ஆனா
பிரதமர் மோடியா?
இந்த சந்தர்ப்பத்தை
இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி
ஆனா சுப்ரீம் கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் நாங்க மசோதாவை பாஸ் பண்றோம். ஒண்ணு
சார்,
சூர்யா சார், நீங்க சொல்றது நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா இது மாதிரியான சந்தர்ப்பத்தை உங்களுக்கும் ஆளுநருக்கும் இருக்கிற அந்த மோதல் போக்கை பயன்படுத்தி தமிழகத்தில் பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது, இங்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது, அதை திசை திருப்புகிறது திமுக, இது திட்டமிட்டு செய்திருக்கிறதுன்னு இபிஎஸ் பதிவு பண்றாரு.
சார், நான் ஓப்பனா சொல்றேன் சார், இபிஎஸ்
அப்ப சாதாரண மக்களுக்கு இந்த கேள்வி
இந்த கேள்வி
விடுங்க சார்.
சரியாகத்தானே படும்.
அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு மாநில உரிமைனாலே என்னன்னு தெரியாது. நான் சேராத ஒரு கூட்டணியில சேர்ந்துட்டேன் பிஜேபி கூட. அதனால நான் பண்ணக்கூடாத அத்தனை தப்பும் பண்ணிட்டேன். அவங்க நீட்டின பாவத்துக்கு எல்லா மசோதாவிலையும் கையெழுத்து போட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் நிறைய பாவம் பண்ணிட்டேன்னு பாவ மன்னிப்பு கேட்ட ஆளுதான் எடப்பாடி. எடப்பாடி ஒண்ணுங்க புனிதர் கிடையாது. எடப்பாடி ஏட்டையாவை பார்த்தாலே எழுச்சி ஓடுற ஆளு. அவர் சட்ட ஒழுங்கை பத்தி என்ன தெரியும்? நான் அவரெல்லாம் ஒதுக்கி மூலையில வைங்க. இப்ப இவர் பேசும்போது சொன்னார், என்ன சொன்னாரு? இங்க அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை பெருசா கையில எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு படத்தை பிடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னு. நான் கேக்குறேன், சான்சலர் வைஸ் சான்சலர்லாம் இங்க நீங்க இருக்க வேண்டாம், நாங்க இருக்கிறோம்னு சொல்லி மசோதா பாஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்பணும். இது வரைக்கும் நீங்க அது கையெழுத்து போடல. அப்ப நான் கேக்குறேன், அண்ணா யூனிவர்சிட்டி யார் கட்டுப்பாடுல இருக்கு? சான்சலர் யாரு?
இதே ஆளுநர் RN Ravi தானே. இப்ப நான் என்ன சொல்லுவேன், யார் அந்த சார்? எவ்வளவு அசிங்கத்தை சந்திச்சோம். இங்க இதே பாலியல் வழக்குல பன்வாரிலால் புரோஹித் மேல கேஸ் இல்லையா? இப்ப சொல்றேன் சார், அந்த யார் அந்த சாருங்கிற இடத்துல ஒண்ணு புரோஹித்தா இருக்கும், இல்லைன்னா RN ரவியா இருக்கும். ஏன் நான் சந்தேகப்படக்கூடாது? எனக்கு இந்த சந்தேகம் வரக்கூடாதா? இப்ப இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு கிளப்புற இஷ்யூ தானே. ஹைகோர்ட் அந்த கேஸை எடுத்துருச்சு, 3 IPS ஆபீசரை போட்டுருச்சு. கேஸ் 24 மணி நேரத்தில் அக்யூஸ்ட பிடிச்சிட்டோம். என்கொயரி போகுது. யார் அந்த சார், யார் அந்த சார்னு போர்டு வச்சா நான் சொல்றேன், யூனிவர்சிட்டி எல்லாமே கண்ட்ரோல் பை கவர்னர். சோ அந்த சார் யாருன்னா கவர்னரா தான் இருக்கும்.
ரவிசங்கர் சார், தொடர்ந்து நம்ம இதே விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் கூட இந்த மாதிரியான ஒரு மோதல் போக்கு என்பது முடிவுக்கு வருவதாக இல்லை. அப்ப இங்க யார் வந்து அடுத்த கட்ட நகர்வுகளை எடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி நிற்கிறது சார். இதற்கு என்னதான் முடிவு?